Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், உங்களுக்கு மூளை இல்லைன்னு திட்டுறாங்களா? அறிவாளியாக இதை சாப்பிடுங்க.
Tamil voice dot com.
மூளை மங்கி போவது என்பது மூளையின் செல்கள் அறியாமல் இருப்பதுதான். மூளை செல்களின் போதிய அளவு ஆக்சிஜன் கிடைக்கும் போது மூளைக்கும் போதிய போசாக்கு கிடைக்கும் போதும் பலன் பெறுகின்றன. இதனால் நம்ம ஞாபக சக்தியும் அறிவுத்திறனும் மேம்படும். கர்ப்பமாக இருக்கும் போது அம்மா சாப்பிடும் உணவு குழந்தையின் அறிவுத்திறனை வளர்க்கின்றது என்பது நூறு சதவீதம் உண்மை. நல்ல காய்கறிகள், பழங்கள், நட்ஸ் சாப்பிடும் தாய்க்கு அதீத புத்திசாலியுடன் குழந்தைகள் பிறக்கின்றார்கள். பிறந்தாச்சி, வளர்ந்தாச்சி, இனி எப்படி அறிவாளி ஆகிறது என கேட்கின்றீர்களா? இங்கு நாங்கள் சொல்லப்படும் உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். நமக்கே இவ்வளவு அறிவா என வியப்பீர்கள்.
Tamil voice dot com.
oxygen. மனித உடலிலேயே மூளைதான் அதிக ஆக்சிஜனை உபயோகிக்கின்றது. போதிய ஆக்சிஜன் கிடைக்காத போதுதான் மூளை சோம்பேறி தரப்பட்டு கொட்டாவியை தருகிறது. எனவே மூளையின் செல்கள் அழியாதிருக்க பைட்டோகெமிக்கல் உள்ள உணவுகள் தேவை. இத்துடன் மூளை பலவீனம், குழப்பம், நோய் தாக்குதல், அல்சைமர்ஸ் என்ற ஞாபக மறதி நோய் முதலியன ஏற்படாமல் இருக்க விட்டமின் ஏ, இ மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின் உள்ள உணவுகளும் தேவை.
Tamil voice dot com.
Omega three omega three உணவுகள் மூளையின் ஞாபக சக்தியை சிறப்பாக தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒமேகா த்ரீ என்ற கொழுப்பு அமிலம் தேவை. தினமும் மீன் சாப்பிட்டு வந்தால் புத்திசாலித்தனமாக முடிவை சட்டென்று எடுக்க தோன்றும் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். சைவம் சாப்பிடுபவர்கள் சோயா எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் ஆகியவற்றை உபயோகிக்கலாம். காச் மூச் கத்துபவரா நீங்கள்? சிலர் பொதுவெளியில் தங்களை மறந்து காச் மூச் என்று கத்திவிடுவார்கள். பிறகு அதனை நினைத்து வருத்தப்படுவார்கள். அவர்கள் அரிசி, ரொட்டி, கோதுமை, உருளைக்கிழங்கு ஆகியவற்றை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கார்போஹைட்ரேட் உணவுகள் கோபம் மற்றும் பதற்றம் போன்ற உணர்ச்சியை மெல்ல மெல்ல கட்டுப்படுத்திவிடும்.
Tamil voice
Dot com.
தன்னம்பிக்கை, ஞாபக சக்தி வளர மனதை அமைதிப்படுத்தி தன்னம்பிக்கையை உணர்த்துவது வெள்ளைப்பூடு. மூளையின் செல்கள் வேகமாக அழிந்து போய்விடாமல் பாதுகாப்பதில் வெள்ளைப்பூண்டுக்கு நிகர் வேறு இல்லை. இது ஞாபக சக்தியையும் அதிகப்படுத்துகிறது. எந்த விட்டமின்கள் அவசியம் தேவை? சில வேலைகளை எப்படி முடிப்பது அல்லது ஆரம்பிப்பது என பல குழப்பங்களுடனேயே வேலை செய்து தோல்வியை தழுவுபவர்கள் நம்முள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் B six, B twelve மற்றும் ஃபோலேட் ஆகிய இந்த மூன்று விகோ பிளஸ் விட்டமின்களை எடுத்துக்கொண்டால் நரம்புகள் ஊக்கம் பெற்று தெளிவாக தகவல்களை கொண்டு போய் சேர்ப்பதால் மூளை அமைதியுடனும் உத்வேகத்துடனும் செயற்படும் என மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்.
Tamil voice dot com.
நட்ஸ். தினமும் நட்ஸ் சாப்பிடுவதால் ஞாபக சக்தி அதிகரித்து மூளை அமைதியாகிறது. பாதாம் மூளைக்கு இரத்தத்தை அதிகம் கொண்டு செல்கிறது.
Tamil voice dot com.
வால்நட்ஸில் ஒமேகா த்ரீ அமிலம் உள்ளது. இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், உங்களுக்கு மூளை இல்லைன்னு திட்டுறாங்களா? அறிவாளியாக இதை சாப்பிடுங்க. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.